ஹஸ்ரத் மூஸா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல இது பனி இஸ்ராயல்களுடைய ரிவாயத்துல வரக்கூடிய ஒரு ரிவாயத். ஹஸ்ரத் மூஸா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல திடீரென்று ஒரு பசி பட்டணி பஞ்சம் ஏற்படுவது. பசி பட்டணி பஞ்சம் ஏற்படுவது. மழை இல்லை, சாப்பாடுகள் இல்லை, மனிதர்களுக்கும் சாப்பாடு இல்லை, இருக்கக்கூடிய மிருகங்களுக்கும் தண்ணி சாப்பாடு ஒன்றும் இல்லாம மிகப்பெரிய பஞ்சம். ஹஸ்ரத் மூஸா அலைஹிஸ்ஸலாம் கிட்ட வந்து சொல்லப்பட்ட நேரம் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, வாங்க எல்லாம் போய் அல்லாஹ் இடத்துல இஸ்திஸ்கா என்று சொல்லக்கூடிய மழை தேடி தொழுற தொழுகையை தொழுவோம். தொழுந்தாங்க, துவா கேட்டாங்க, மழை வாரவா கொண்டு இல்லை. இப்ப ஹஸ்ரத் மூஸா அலைஹிஸ்ஸலாம் என்றவங்க யாரு? கலீமுல்லா, அல்லாஹ் தாலாவுடைய பேசுறதுக்கு சக்தி பெற்ற ஒரு நபியா இருந்தாங்க. அல்லாஹ் கிட்ட கேட்கிறாங்க, யா அல்லாஹ், நாங்க எல்லாம் உங்ககிட்ட வந்து தௌபா செஞ்சு பாவ மன்னிப்பு தேடி இஸ்திஸ்கா தொழுகையை தொழுந்து துவா கேட்கிறேன், ஏன் யா அல்லாஹ் நீ எங்களுக்கு மழை இறக்குறா இல்ல என்ற நேரம் அல்லாஹ் தாலா ஆன்சர் பண்றாங்க ஹஸ்ரத் மூஸா அலைஹிஸ்ஸலாத்துக்கு, ஏ மூசாவே, உங்களுடைய இந்த கூட்டத்துல எனக்கு 40 வருஷமாக, மாறு செய்யக்கூடிய ஒரு மனிதன் இருக்கிறார். அந்த மனிதன் உங்களை கூட்டத்துல இருக்கும் காலம் எல்லாம் நான் உங்களுக்கு மழையை பொழிவிக்க மாட்டேன், இந்த பஞ்சம் கண்டினியூ ஆகிக்கும், எனவே அந்த மனிதனை இந்த சபையிலிருந்து எழுந்தி போக சொல்லுங்க என்பதாக ஹஸ்ரத் மூஸா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் தாலா அறிவிக்கிறார். ஹஸ்ரத் மூஸா அலைஹிஸ்ஸலாம் ஏலான் பண்றாங்க, முழு சபைகள், பெரிய சபைகள், 12,000க்கும் மேற்பட்ட மக்கள் ஈக்கப்பட்டதாக சில ரிவாயத்கள்ல வந்து இருக்குது. இப்படியான இருக்கக்கூடிய நேரத்துல ஹஸ்ரத் மூஸா அலைஹிஸ்ஸலாம் ஏலான் செய்யறாங்க, எங்களுடைய இந்த சபையில ஒரே ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கு 40 வருஷமாக பாவம் செஞ்சு கொண்டிருக்கிறான், அந்த மனுஷன் ஈக்கும் வரைக்கும் அல்லாஹ் தாலா மழையை இறக்க மாட்டான் என்பதாக கூறுகின்றான். எனவே அந்த மனிதனை உடனடியாக இந்த குரூப்ல, எங்கட இந்த கூட்டத்திலிருந்து எழுப்பி போக சொல்லுங்க என்பதாக சொல்றாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தாங்க, யாரும் எழும்பி போகல, ஆனா மழை பொழிய தொடங்கிடுச்சு. யாரும் எழும்பி போகல, ஆனா மழை வந்துருச்சு. அத மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஆச்சரியம். யாரும் அல்லாஹ் தாலா சொல்றான், இந்த கூட்டத்துல ஒருவர் இருக்கிறார், எனக்கு 40 வருஷமாக மாறு செய்யக்கூடியவர், அவர் ஈக்கும் வரைக்கும் நான் மழையை பொழிய செய்ய மாட்டேன் என்று அல்லாஹ் தாலா சொல்லிட்டார். அப்படியான மனிதன் இந்த குரூப்ல இருந்து ஒருத்தர் எழுப்பி போகவும் இல்லை, ஆனா மழையும் பொழிஞ்சிருச்சு. அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் திரும்பவும் அல்லாஹ் கிட்ட கேட்கிறாங்க, யா அல்லாஹ், நீ தானே சொன்னா இப்படியான விஷயங்களை, ஆனா இப்ப எந்த ஒரு இதுவும் இல்லாம எந்த ஒரு மனிதனும் எழும்பி போகவும் இல்லை, ஆனா மழை பொழிஞ்சிருச்சே யா அல்லாஹ் அப்படின்னு என்ன சொன்னாங்க. ஏ மூசாவே, அல்லாஹ் தாலா சொல்றான், ஏ மூசாவே, நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய நேரத்துல அந்த மனிதன் பாவியாக இருந்தான், ஆனால் நீங்க எப்ப இந்த மனிதர்களிடத்துல ஏலாம் பண்ணீங்களோ அவருக்கு எழும்பி போக சொல்லுங்க, எழும்பி போனா தான் அல்லாஹ் மழையை பொழிய செய்வான்னு சொன்னீங்க, ஏலான் பண்ணீங்களோ மக்களுக்கு சொன்னீங்களோ அந்த நேரத்துல அவர் எனக்கிட்ட அவருடைய உள்ளத்தால உண்மையான பாவ மன்னிப்பை தேடினாரு. யா அல்லாஹ், இந்த நேரத்தில் இந்த அனைத்து கூட்டத்துக்கு மத்தியில் நான் ஒருவர் எழும்பி போனால் அது எனக்கு எவ்வளவு பெரிய ஒரு கேவலம் யா அல்லாஹ். அனைவர்கள் என்னை தாழ்வாக பார்ப்பாங்க யா அல்லாஹ், என்னைய இழிவாக பார்ப்பாங்க யா அல்லாஹ். எனவே யா அல்லாஹ், என்னை இழிவுபடுத்திராத, கேவலப்படுத்திராத, தாழ்வுபடுத்திராத மற்றவர்களிடம் முன்னுக்கு என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு. இனிமேல் நான் அவ்விதமான பாவங்களை செய்ய மாட்டேன் யா அல்லாஹ். உறுதியாக உன்னிடத்தில் தௌபா செய்கின்றேன், உன்னின் பால் மீளுகின்றேன் யா அல்லாஹ் என்று அவன் என்னிடத்தில் தௌபா செய்தான். நான் அந்த தௌபாவை அக்செப்ட் பண்ணிவிட்டேன், ஏற்றுக்கொண்டு விட்டேன். எனவே தான் மலையை பொழிய செய்தேன். ஆனாலும் மூசா அலைஹிஸ்ஸலாம் சும்மா இருப்பாங்களா? இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு என்ன வேணும்? சரியா அல்லாஹ், அப்ப நீ மலையை பொழிய வச்சாய், ஆனா எனக்கு மட்டும் அந்த மனிதனை யாருன்னு காட்டிவிடு. மூசா அலைஹிஸ்ஸலாம் கூட்டமே எங்களுக்கு தெரியும், அடிக்கடி அல்லாஹ்வோட மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கிட்ட சொல்லி அல்லாஹ்வோட அடிக்கடி பேசுவாங்க. ஒரு மாடு அருங்கன்னு சொன்னா அந்த மாடு என்ன கலர், என்ன ஐக்கணும், அது ஈர மேஞ்சதா ஐக்கணுமா, வெள்ளையா கருப்பா, ஆம்பளையா பொம்பளையான்னு அதிகமான கேள்வி கேட்கக்கூடிய கூட்டத்தில். அதனாலதான் மக்கள் யாராவது கேள்வி கேட்கக்கூடிய என்ன சொல்லுவாங்க, என்ன பனு இஸ்ராயீல் கூட்டத்தை செஞ்சவங்களான்னு கேட்பாங்க. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தலை, அந்த குரூப்புடைய நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் யா அல்லாஹ், நீ அந்த மனிதனை எனக்கு மட்டும் காட்டிவிடு யா அல்லாஹ் என்று சொன்ன நேரம் அல்லாஹ் தஆலா ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து சொல்றான், ஏ மூசாவே, ஏ மூசாவே, 40 வருஷமா, 40 வருஷமா எனக்கு மாற்றம் செய்து என்னைய நிராகரித்து நான் வானம் என்றதை செய்து கொண்டிருந்த அந்த மனிதனை 40 வருஷமாவே நான் யாரிடத்தையும் காட்டி கொடுக்கல, யாரிடத்திலையும் காட்டி கொடுக்காம அவன் பாவத்தை மன்னிச்சுட்டேன் என்றால், இப்ப அவன் பாவம் மன்னிக்கப்பட்ட ஒரு மனிதனாக, பரிசுத்தமான ஒரு மனிதனாக ஆகிவிட்டான். இப்ப நான் அவரை உனக்கு காட்டி கொடுப்பனா, அந்த மனிதனை உங்களுக்கு நான் காட்டி கொடுப்பனா யா மூசா, ஏ மூசாவே என்ற விஷயத்தை அல்லாஹ் தாலா ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து கிட்ட கேட்கிறான். சுப்ஹானல்லாஹ். பாருங்க, இந்த ஹதீஸ்ல இருந்து ரெண்டு விஷயம். ஒன்று, ஒரு மனிதர் செய்யற தவறினால் அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய மாற்றத்தினால் அந்த கிட்டத்தட்ட 12,000 சொச்சம் கூட்டத்தினர், அந்த பனு இஸ்ராயீல் அந்த நேரம் இந்த அந்த கூட்டத்தினர்ல ஒருத்தர் மாற்றம் செஞ்சதுக்கே அல்லாஹ் தாலா மழையை பொழிய வைக்கல, பஞ்சத்தை ஏற்படுத்தினான்டா. இன்னைக்கு நாங்க பார்க்கணும், எங்களை போல எத்தனை பேர், எத்தனை பேர் ஒவ்வொருத்தர் நாங்க மனசுல கை வச்சு பாருங்க, நான் அல்லாஹ்க்கு எவ்வளவு மாற்றம் செய்யணும். அல்லாஹ் சும்மா சரி பஞ்சத்தை ஏற்படுத்தினான் என்றால், அல்லாஹ் அவனுடைய சோதனை வந்துவிட்டால் இந்த உலகம் ஈக்கிறதே ஏற்றுக்கொள்ள இயலாத ஒரு விஷயம், எதிர்பார்க்கிற அன்எக்ஸ்பெக்டடான விஷயமா போய்த்திரும் இந்த உலகம் ஈக்கேறுமா என்றது. ஏன்னா அந்த அளவுக்கு பாவிகள் கூட அந்த கூட்டத்துக்கு ஒரு பாவி இருந்தே அல்லாஹ் தாலா அந்த கூட்டத்தை சோதித்தான் என்றால் எங்களை எத்தனை பேர் இருக்கிறாங்க பாவி. இது ஒன்னாவது விஷயம். ரெண்டாவது விஷயம் எடுக்கணும், பாவம் செய்யறது தான். பாவம் மனிதர் செய்யறது தான். பாவம் செய்யாம இருக்கிறதுக்காக அல்லாஹ் தாலா இந்த உலகத்துக்கு மனிதன் அனுப்பல. பாவம் செய்யணும், மன்னிப்பு கேட்கணும், பாவம் செய்யணும், மன்னிப்பு கேட்கணும் என்றதுக்காக தான் அல்லாஹ் தாலா இந்த கூட்டத்தையே படைத்தது.
ஒரு ஹதீஸ்ல வந்திருக்கக்கூடிய விடயம் தான், இந்த உலகத்துல அனைவர்களுமே பாவம் செய்யாத அவுலியாக்கள் சாலியான மனிதர்கள் என்று இருந்தால் நபி அவங்க சொன்னாங்க, அந்த மனிதர்கள் அனைவர்களும் அல்லாஹ் தஆலா அழித்து விட்டு திரும்பவும் ஒரு குரூப்பை அனுப்புவான். அந்த மக்கள் எப்படி என்றால் பாவம் செய்வாங்க, அல்லாஹ் இடத்தில் திரும்பி மன்னிப்பு கேட்பாங்க. திரும்பவும் பாவம் நடந்தால் பாவம் நடந்த பிறகு அல்லாஹ் இடத்தில் மன்னிப்பு. இப்படியான மனிதர்களா அல்லாஹ் தஆலா ஒரு குரூப்பை இந்த உலகத்துக்கு அனுப்புவான் என்பதாக ஹதீஸ்ல வந்திருக்குது. எனவே நாங்க மேல குறிப்பிட்ட அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் சம்பவத்தை எடுத்து பார்த்தாலும், அந்த பனு இஸ்ராயல்களுடைய சம்பவத்தை எடுத்து பார்த்தாலும், அந்த பாவியா இருந்தாலும் அதுக்கு பிறகு மன்னிப்பு கேட்டோன்னே அல்லாஹ் தாலா அந்த பாவினுடைய பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் தாலா மழையை பொழிய செய்தார். அப்ப நாங்களும் எங்களால எத்தனையோ விதமான தடைகள் பிரச்சனைகள் இந்த உலகத்துக்கு வந்து கொண்டு தாய்க்கு நாங்க நினைச்சு கொண்டிருக்கிறோம், என்னத்துக்கு தான் எனக்கு, நான் நல்லா தான் நினைக்கிறேன், ஆனா எனக்கு மட்டும் இப்படி பிசினஸ் லாஸ் ஏற்படுவது, ஒன்று கார் எடுத்தா கார் ஆக்சிடென்ட் ஆகுது, ஒரு விஷயத்தை செய்ய போனா புதிய புதிய ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் வருது, ஏன் இப்படி வருது யோசிக்கணும். உடனே எங்கட மக்களுடைய புத்தி எப்படி போறது என்ன, இந்த உலகத்துல இப்படியான விஷயம் நடக்கக்கூடிய நேரத்துல நினைக்கிறது என்னன்னா, இப்படி நடந்துருச்சுண்டா இது நடக்குது கண்ணூர் போல இல்லையா, அவன் சூனியம் செஞ்சிப்பான் இல்லையா, அவன் எனக்கு என்னாவது செஞ்சிப்பான் இல்லையாண்டு. ஒன்னாவது நாங்க அவன் செஞ்சிப்பானா அவன் செஞ்சிப்பானான்னு யோசிக்கல, என்ன யோசிங்க, நான் சுபோ தொழுந்தனா, சுபோ தொழாம நான் எப்படி நலவான விஷயத்தை அல்லா இடத்துல எதிர்பார்க்கலும், என்ன பிசினஸ்ல வெற்றி எதிர்பார்க்கலும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் சுபோ தொழுகையை தொழுந்து விட்டு அவர் பஜார் போறாரோ, அவரோட பிசினஸ் காண்டு போறாரோ, அவர் ஈமாண்ட கொடி எடுத்துட்டு போறாரு. யார் சுபோ தொழுகை இல்லாம போறாரோ அவர் ஷைத்தாண்ட கொடி எடுத்து போறாரு. ஷைத்தாண்ட கொடி எடுத்து போனவனுக்கு எப்படி வெற்றி பெறு? எனக்கு என்ன அது பிரச்சனை வந்தா உடனே அவர் அப்படி செஞ்சிப்பாரா, கண்ணூர் பட்டு இருக்கியமா அல்லது சூனியத்தை செஞ்சு போட்டிப்பான்னு பாக்குறது இல்ல. ஏண்ட தவறு, ஏண்ட மூலமாகத்தான். பஹர் அல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹர் பிமா கஸபத் ஐதின் நாஸ். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், பூமியில ஏற்படக்கூடிய அல்லது தரையில் ஏற்படக்கூடிய அனைத்து ஃபித்னாக்களும் யாரால் பிமா கஸபத் ஐதின் நாஸ், அந்த மனிதர்கள் அவர்களா அவர்களுக்கு செய்வதன் மூலமாக, தன்னுடைய கையால் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய பாவத்தின் மூலமாக தான் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல கூறுகின்றான். எனவே நாங்க இதை விளங்கணும். என்னாவது பிரச்சனை வரக்கூடிய நேரத்துல என்னையால தான் வருவது, நான் தான் அது காரணம் என்றதை விளங்கி அல்லாஹ் இடத்தில் நாங்க எங்கட பாவத்தை விட்டு மீண்டோம் என்றால் இன்ஷா அல்லாஹ் நபி அவங்க சொன்ன முஸ்தரீஹ் என்று சொல்லக்கூடிய அந்த மையத்தாக, அந்த நல்ல சாலியான மனிதனாக எங்களுக்கு என்ன செஞ்சு கொள்ளலாம், நாளைக்கு எங்கட கபருடைய வாழ்க்கையை சென்று அடையலாம். அதே நேரத்துல நாங்க பாவங்களை செஞ்சு கொண்டே இந்த துனியாவில் இருக்கிறோம், அல்லாஹ்வுக்கு மாற்றம் செஞ்சு கொண்டே இருக்கிறோம். ஆனால் மௌத்துடைய நேரத்துல முஸ்தரீஹா, ஈடேற்றம் பெற்றோராக, ஓய்வு பெற்றோராக மரணிக்க நினைச்சோம் என்றால் அது ஒரு நாள் நடைபெறாது. மாற்றமாக முஸ்தராக மின்னன்னு சொல்லக்கூடிய எங்களுக்கிட்ட இருந்து மற்றவர்கள் ஓய்வு பெற்றவர்களாகத்தான் நாங்கள் மரணிப்போம் என்று விளங்கிக் கொள்வோம். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ்.